ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும், Delivery Job உடைய பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன, அதாவது சாதகங்கள், சாதகமான விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? Delivery Job பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ளஸ் அப்படின்னா கம்ஃபர்டபுள் டைமிங். நம்ம சௌகரியத்துக்கு போகலாம், எப்போ வேணாலும் ஆன் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஆஃப் பண்ணலாம். ஏன் ஆன் பண்ணணும்னு கேட்க மாட்டாங்க, ஏன் ஆஃப் பண்ணணும்னு கேட்க மாட்டாங்க. ஓட்டுனா காசு, ஓட்டலைன்னா இல்லை. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் இதுக்கு ஓனர்லாம் கிடையாது, நீங்கள் தான் ஓனர் மாதிரி. வேணுன்னா ஓட்டலாம், ஏன் ஓட்டலைன்னு கேட்க மாட்டாங்க, ஏன் ஓட்டணும்னு கேட்க மாட்டாங்க. இதுக்கு ஓனர் கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு லீவ் எடுக்குதுன்னா ரொம்ப கஷ்டம். இது வந்து அன்லிமிட்டடாக லீவு, நீங்கள் எத்தனை நாள் வேணால் எடுத்துக்கலாம். ஒரு மா ஒரு மாதம் ஓட்டாமலும் இருக்கலாம், ஒரு மாதம் ஓட்டிக்கிட்டும் இருக்கலாம், கண்டினியூவாகவும் நீங்கள் ஓட்டலாம். ஏன் ஓட்டணும்னு கேட்க மாட்டாங்க, ஓட்டாதன்னு கேட்க மாட்டாங்க. எப்போ வேணாலும் ஆன் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எத்தனை நாள் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டினா எத்தனை நாள் வேணாலும் ஆஃப் பண்ணிட்டு லீவ் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாசிட்டிவான விஷயம் டைம்லி பேமெண்ட். ஒரு புதன்கிழமைனா புதன்கிழமை, வியாழக்கிழமைனா வியாழக்கிழமை, மண்டேனா மண்டே, ஷார்ப்பாக டக்குன்னு அக்கௌண்ட்டில் வந்துடும். நிறைய இடத்துல வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த பேமெண்ட் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உண்மையாகவே அந்த விஷயம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அந்த ஒரு விஷயத்தில் ராயல் சல்யூட். ஒரு ரூபாய் இருந்தாலும் தூக்கி போட்டுருவான், வச்சுக்க மாட்டான். அது பத்தாயிரமாக இருந்தாலும் தூக்கி போட்டுருவான். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வாரமான அந்த கரெக்டாக டான்னு வந்துடும். அது உண்மையாக உண்மையாக ஒரு பெரிய பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். யூனிஃபார்ம் உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி. நீங்கள் எங்கே வேணாலும் போகிறது வர்றதுக்கு அந்த யூனிஃபார்ம் பார்த்தோன்னா ஒரு டெய்லி போலீஸ் தொல்லை, அந்த தொல்லை, அந்த தொல்லை நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து எந்த நேரம் வேணாலும் ஜாயின் பண்ணலாம், எவ்வளவு பேர் வேணாலும் ஜாயின் பண்ணலாம், லிமிட்டே கிடையாது. சும்மா சொல்லுவாங்க இந்த சோனுக்கு ஆள் இல்லை, ஆள் தேவைப்படாது அப்படி இப்படி, ஆனால் சேர்த்துப்பாங்க. எவ்வளோ பேர் வேணாலும் அன்லிமிட்டடாக சேர்த்துப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எவ்வளோ பேர் வேணாலும் சேர்த்துப்பாங்க, அதனால் எவ்வளோ பேர் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். இதுக்கு இன்டர்வியூ கிடையாது, சர்டிஃபிகேட் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு mobile, bike, Aadhaar, PAN, D L இருந்தால் போதும், உடனே சேர்த்துப்பாங்க. ஆஃபீஸ் கூட கிடையாதுங்க. எந்த டைம் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது ஒரு பெரிய பெரிய சௌகரியமான வேலை வாய்ப்புக்கு நல்ல விஷயம் அது. அதுக்கப்புறம் வந்து பார்ட் டைம், ஃபுல் டைம் அந்த மாதிரி எல்லா நேரமும் ஓட்டிக்கலாம், இப்படி தான் இல்லை. அதே மாதிரி ஒரு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செலவுக்கு, இப்போ ஒரு செல்ஃபோன் செலவு ரீசார்ஜ் பண்ணுறது, ஒரு பெட்ரோல் போடுறதுக்கு, ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு, ஏதோ ஒரு ஃபீஸு கொஞ்சம் குறையுதுன்னா, ஆனால் பேரண்ட்ஸை வந்து நீங்கள் தொல்லை பண்ண வேண்டியதில்லை. ஏதோ ஒரு கை செலவுக்கு ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இதை ஃபுல்லாலாம் எதிர்பார்த்துருக்காதீங்க. ஏதோ ஒரு சும்மா இருக்கிறது நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை வந்து பர்மனெண்ட்டாக பண்ணாதீங்க.
ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஜாப் இது. கண்டிப்பாக எல்லாருமே இதில் வந்து சேருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒர்த்தாக இருக்கும். சரிங்களா? உங்கள் செலவுக்கு ஓகே, அவ்வளோதான். அதோடு ரிலீவ் ஆகி போயிடணும். ஏன்னா இலக்கை நோக்கி போகும்போது இதில் சே இதில் சேர்ந்துட்டு திடீர்னு ஏதோ பேமெண்ட் வந்தோன்னே நிறையா அப்போ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டும் நிறைய பேர் சேர்ந்தாங்க, நல்ல சம்பளம் வந்து இதில் அப்படியே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரிலீவ் ஆக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ஏதோ செலவுக்கு இல்லையா கொஞ்ச நாள் ஓட்டணும், டக்குன்னு உங்களுடைய டார்கெட்டை நோக்கி போயிடணும். ஏன்னா இது அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். இப்போதைக்கு உங்களுக்கு செலவுக்கு ரொட்டேஷனுக்கான ஒர்த்தான ஜாப் இது. நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி சும்மா இல்லை வேலை இல்லை சும்மா இருக்கிறோன்னா சொன்னேன், கண்டிப்பாக செய்யலாம். All the best. இதனுடைய நெகட்டிவ் ஒன்று இருக்குது, சோதனைகள் என்னென்னு அதை நான் இன்னொரு வீடியோவாக போட்டிருக்கிறேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏதாவது டவுட்டு, எப்படி ஜாயின் பண்ணணும், என்ன ஏது எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். Thank you, all the best.